சுவிட்சர்லாந்தில் நான்கு தமிழர்கள் மாகாண சபை தேர்தல் களத்தில் சிறுபான்மை பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வாக்களிக்குமாறு வேட்பாளர்கள் கோரிக்கை. சுவிட்சர்லாந்தின் சொலத்தூன் மாகாண சபை தேர்தலில் சோசியலிச ஜனநாயக கட்சி சார்பில் நான்கு தமிழர்கள் போட்டியிட உள்ளனர். சொலத்தூன் மாகாண சபை தேர்தலில் எதிர்வரும் மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி நடைபெற இருக்கிறது. இதன்படி நான்கு உள்ளூர் ஆட்சி பிரதேசங்களில் வெவ்வேறாக குறித்த நான்கு தமிழர்களும் போட்டியிடுகின்றனர். இதன் அடிப்படையில் ஸ்ரீ ராசமாணிக்கம், கானா சுதா, லட்சிகா சத்தியசீலன், ஷிலோஜன் சுந்தரலிங்கம் ஆகியோரே இம்முறை தேர்தல் களத்தில் இறங்கியுள்ளனர். எமது இலக்கு ஒரு தமிழராவது கட்டாயம் அடுத்து அமையவிருக்கும் மாநில சபையில் இருக்க வேண்டும் என்பதே என நால்வரும் இணைந்து வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பிரஜா உரிமை பெற்ற அனைத்து தமிழர்களுக்கும் வாக்காளர் அட்டை வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து உங்கள் வாக்குகளை பயன்படுத்தவும், வாக்களித்து எமக்கான வெற்றி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கவும். ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரிவில் சராசரி ஐநூறு தமிழ் வாக்குகள் இருப்பின் இரண்டு வாக்குகள் வழங்குவதால் ஆயிரமாக இரட்டிப்பாகும். ஐம்பதாயிரம் அதிகமான தமிழர்கள் வாழும் இந்த நாட்டில் இந்த சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் அத்தியாவசியமானது. ஒவ்வொரு வாக்காளரும் ஏனையோரும் வாக்களிக்க ஊக்குவிப்பதனால் ஒரு தமிழ் பிரதிநிதித்துவத்தினை பெற்றுக் கொள்ள முடியும். உங்கள் வாக்கு வலிமையானது, உங்கள் ஆதரவு முக்கியமானது. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நாம் ஒன்றிணைந்தால் வெற்றி நிச்சயம் என்று அந்த ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.